முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்றதை கொண்டாடும் வகையில் கோவையைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் ஒரு ரூபாய் கட்டணத்தில் தனது ஆட்டோவை இயக்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அஇஅதிமுக 134 தொகுதிகளில் வெற்றி பெற்று சாதனை படைத்தது. இதனையடுத்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நேற்று மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். இந்நிலையில் இதனை கொண்டாடும் விதமாக கோவையைச் சேர்ந்த 61 வயதான மதிவாணன் என்னும் ஆட்டோ ஓட்டுநர் முதலமைச்சர் பதவியேற்றுக் கொண்ட நாளில் பொதுமக்களுக்கு சேவை செய்யும் விதமாக ஒரு ரூபாய் கட்டணத்தில் ஆட்டோவை இயக்க முடிவு செய்தார். அதன்படி நேற்று காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோவை சிங்காநல்லூரில் தொடங்கி மாநகரின் பல்வேறு பகுதிகளிலும் ஒரு ரூபாய் கட்டணத்திற்கு பயணிகளை ஏற்றிச் சென்றார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மீண்டும் பதவியேற்றுக் கொண்டது தனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளதாகவும் அவர் வழியில் மக்களுக்கு சேவை செய்ய முடிவு செய்ததாகவும் மதிவாணன் தெரிவித்தார்.
அம்மா பதவியேற்பு விழாவை முன்னிட்டு என்னுடைய ஆட்டோவில் பயணம் செய்யும் பயனாளிகளுக்கு ஒரு ரூபாய் கட்டணத்தில் பயணம் செய்ய கொண்டு போய் விட்டு வருகிறேன். அம்மா உலக சாதனை படைத்ததற்காகவும் அம்மாவின் விசுவாசியாக இருப்பதற்காகவும் அம்மாவுக்காக இன்று ஒரு நாள் ஒரு ரூபாய் கட்டணத்தில் சிறப்பாக செய்து வருகிறேன்.
ஒரு ரூபாய் கட்டணத்தில் பயணம் செய்தது தங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்ததாக இந்த ஆட்டோவில் பயணம் செய்த பயனாளிகள் தெரிவித்தனர்.
தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 6வது முறையாக பதவியேற்கிறது முன்னிட்டு ஆட்டோ டிரைவர் எங்கே ஏறி இறங்கினாலும் ஒரு ரூபா கட்டணம் வசூலித்து என்னை சவாரி ஏற்றுக்கொண்டு போயிருக்கிறாருங்க. நமது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆருக்கு அப்புறம் நமது அம்மா சரித்திர சாதனையாக தொடர்ந்து 2 முறை வெற்றி பெற்று இந்த தமிழகத்தில் தமிழக முதல்வராக பதவியேற்றாங்க. அந்த வகையில் நமது ஆட்டோ டிரைவர் ஒரு ரூபாயில் அன்னைக்கு சவாரி ஏற்றிட்டு போயிருக்காருங்க. ரொம்ப நன்றிங்க, மிக்க மகிழ்ச்சிங்க.
பொதுமக்களுக்கு ஒரு ரூபாய் கட்டணத்தில் ஆட்டோ இயக்கிய ஓட்டுநருக்கு ஏராளமான வாடிக்கையாளர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.